ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22. பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 5. துவம் நூனம் அசுராணாம் நாக பரேக்ஷக பரமோ குருஹு யோ நோ அநேக மதாந்தானாம் விப்ரம்சம் சக்ஷுராதிசத். One by one meaning. துவம் பெருமானாகிய தாங்கள், நூனம் உண்மையில், அசுரானாம் அசுரர்களான, ந எங்களின், பரோக்ஷ மறைமுகம், பரம பரம குரு ஆன்மீக குரு, யா பெருமானாகிய தங்கள், ந எங்களின், அநேக பல, மத அந்தானாம் பௌதீக செல்வத்தால் குருடர்களான, விப்ரம்சம் எங்களுடைய பொய்யான கௌரவத்தை அளித்து, சக்ஷு அறிவுக்கண்ணை, ஆதிசத் அளித்தீர்கள். டிரான்ஸ்லேஷன். மறைமுகமாக பெருமானாகிய தாங்கள்தான் அசுரர்களாகிய எங்களுடைய மிகச்சிறந்த நண்பர் ஆவீர். எங்களுடைய எதிரிகளைப் போல நடித்து எங்களது மிகச்சிறந்த நன்மைக்காக தாங்கள் செயல்படுகிறீர்கள். எங்களைப் போன்ற அசுரர்கள் எப்போதும் பொய்யான கௌரவத்தை அடைய விரும்புவதால் எங்களை தண்டிப்பதன் வாயிலாக சரியான பாதையை காண்பதற்குரிய கண்களை நீங்கள் எங்களுக்கு அளிக்கிறீர்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். முழுமுதற் கடவுள் தேவர்களிடம் கொண்டிருக்கும் சிநேகத்தை விட அசுரர்களிடம் அதிக சிநேகம் கொண்டிருக்கிறார் என்று பலிமகாராஜா கருதினார். ஜட உலகத்தில் எவ்வளவுக்கெவ்வளவு அதிகமான பௌதீக செல்வத்தை ஒருவன் பெறுகிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக அவன் ஆன்மீக வாழ்வில் குருடனாகி விடுகிறான். தேவர்கள் பௌதீக செல்வங்களை அடைவதற்காக பகவானின் பக்தர்களாக இருக்கின்றனர். ஆனால் அசுரர்கள் வெளிப்பார்வைக்கு பரமபுருஷ பகவானை தங்கள் பக்கத்தில் பெற்றிருக்கவில்லை என்ற போதிலும் அவர்களது பொய் கௌரவத்துடன் கூடிய அந்தஸ்தை பறித்து விடுவதன் மூலமாக பகவான் எப்போதும் அவர்களுடைய நண்பராகவே செயல்படுகிறார். பொய் கௌரவத்தினால் ஒருவன் வழி தவறி செல்கிறான். ஆகவே பரமபுருஷர் அவர்களிடம் கொண்ட விசேஷ கருணையினால் அவர்களுடைய பொய் கௌரவம் கொண்ட பதவியை பறித்து விடுகிறார்.
ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 22 பலிமகாராஜா தமது வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் தலைப்பில் பதம் 5 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.